Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்து முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ். ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
பாஜகவுடன் கூட்டணி வைப்பதற்கு அதிமுகவை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் பச்சை கொடி காட்டுவதால் டெல்லியிலும் சென்னையிலும் அடுத்தடுத்த சந்திப்புகள் நடைபெற்று வருகிறது. ஆனால் அதற்கு முட்டுக்கட்டை போட்ட மாநில தலைவரை பாஜக தலைமை பியூஸை பிடுங்கியிருக்கிறது. அதே நேரம் அதிமுகவுடனான கூட்டணி உள்ளிட்ட காரணங்களால் தமிழக பாஜக தலைவர் மாற்றப்பட இருக்கிறார். தமிழ்நாட்டின் புதிய பாஜக தலைவர் தேர்வு மற்றும் தேர்தல் தொடர்பான ஆலோசனைகள் நடத்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இன்று இரண்டு நாட்கள் பயணமாக சென்னைக்கு வர இருக்கிறார். டெல்லியிலிருந்து இரவு ஏழு முப்பது மணிக்கு விமானத்தில் புறப்படும் அமித்ஷா சென்னை கிண்டியில் உள்ள ஸ்டார் ஹோட்டலில் தங்குகிறார். அடுத்த நாள் காலை பாஜக மாநில தலைவர் மாற்றம், கட்சியின் செயல்பாடு, அதிமுக உடனான கூட்டணி உள்ளிட்டவை பற்றி பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். அதே வேளையில் தமிழகத்தின் மூத்த பத்திரிகையாளரான குருமூர்த்தியை சந்திக்க இருக்கும் அமித்ஷா தமிழக அரசியல் நிலவரம் குறித்து கருத்து கேட்க உள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால் விரக்தியடைந்த தற்போதைய மாநில தலைவர் புதிய தலைவர் பதவிக்கான போட்டியில் தாம் இல்லை என ஏற்கனவே அறிவித்துவிட்டார். இந்த சூழலில் தமிழகத்தின் புதிய பாஜக தலைவருக்கான தேர்தல் வருகின்ற பனிரெண்டாம் தேதி நடைபெறும் என அக்கட்சி தலைமை அறிவித்துள்ளது. அதற்கான அறிவிப்பில் வெளியான விதிகளில் மாநில தலைவர் மற்றும் தேசிய பொதுக்குழு உறுப்பினர்கள் தேர்தலுக்கான விருப்ப மனுக்களை கட்சி இணையதளத்திலிருந்தும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை போட்டியிட விருப்பம் உள்ளவர்கள் எஃப் படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். அது மட்டுமின்றி கட்சியில் பத்து ஆண்டுகள் அடிப்படை உறுப்பினராக இருந்தவர்கள் மட்டுமே மாநில தலைவர் பதவிக்கு போட்டியிட முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எப்போதும் இல்லாமல் தேர்தல் விதிகளை பாஜக வெளியிட்டிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் அடுத்த தலைவர் பதவி நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் பெயர் பரிசீலனையில் இருந்தது. தேர்தல் விதிமுறைகள் மூலம் கட்சியில் பத்து ஆண்டுகள் உறுப்பினராக இருந்தவர்கள் மட்டுமே தேர்தலில் போட்டியிட முடியும். நயினார் நாகேந்திரன் பாஜகவில் சேர்ந்து எட்டு ஆண்டுகள் மட்டுமே ஆவதால் தலைவராக தகுதியில்லை என்ற செய்தி உலா வருகிறது. ஆனால் நயினார் நாகேந்திரன் சட்டமன்ற குழு தலைவராக இருப்பதால் அவருக்கு விதிவிலக்கு அளிக்கப்படும் என சொல்லப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, தென்காசி பாஜக மாவட்ட தலைவரான ஆனந்தன் ஐயாசாமிக்கும் வாய்ப்பு வழங்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தென்காசி மாவட்டம் தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் பகுதியைச் சேர்ந்தவர் மென்பொருள் பொறியாளர் ஆனந்தன் ஐயாசாமி. இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக இன்டெல் நிறுவனத்தில் பணிபுரிந்த இவர் இந்தியாவுக்கு திரும்பியதும் வாய்ஸ் ஆஃப் தென்காசி ஃபவுண்டேஷன் எனும் அமைப்பை தொடங்கினார். அதன் பிறகு தன்னை பாஜகவில் இணைத்துக் கொண்ட ஆனந்தன் ஐயாசாமி என்மண் என் மக்கள் பாத யாத்திரையின் தென்காசி பொறுப்பாளராகவும் நியமிக்கப்பட்டார். அந்த யாத்திரையில் தென்காசி முழுவதும் சுற்றி சுழன்று கட்சி பணிகளை ஒருங்கிணைத்த இவர் மாநில தலைவருக்கு நெருக்கம் என சொல்லப்படுகிறது. ஆனந்தன் ஐயாசாமி நயினார் நாகேந்திரனுக்கும் போட்டியாக இருப்பார் என அரசியல் வட்டாரங்களில் தகவல் வெளியாகியுள்ளது.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.